அனைவருக்கும் வணக்கம் நான் எனது பேர் செல்வச்சந்திரன் சிறீமன் நான் அல்ல என்பதை புறப்படமாக கொண்டேன் நான் வந்து பெருத்துத்துறையைச் சேர்ந்த காள்ளி கல்லூரியில் கல்வி கற்றேன் பொறியியல் தொழில்நுட்ப பீடத்தில் கல்வி கற்று வந்தேன் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பொறியியல் தொழில்நுட்ப பீடத்தில் மாவட்ட ரீதியில் முதலாம் இடத்தையும் அகில இலங்கையில் பத்தாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டேன் எனது திரிய சித்தியையும் பெற்றுக்கொண்டது எனக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமாக உள்ளது மேலும் நான் வந்து நன்றி கூற விரும்பும் எனது பாடசாலை அதிபர் மற்றும் உப அதிபர்கள் பிரதி அதிபர்கள் ஆசிரியர்கள் என் சக மாணவர்கள் எனது உறவினர்கள் மற்றும் எங்களோட அல்லியம்பதி மக்கள் மற்றும் எனது முதற்கண் எனது பெற்றோர்கள் மற்றும் இறைவனுக்கு முதலாவதாக இறைவனுக்கு தான் நன்றி கூற கூறியிருக்க வேண்டும் மற்றும் எனது மற்றும் எனது க கல்வி நிலையங்கள் அதாவது டியூஷன்ஸ் சேர்மருக்கு வந்து இதன்றால் மற்ற அந்த டூ இயர்ஸ் வந்து நான் படிக்க எனக்கு உதவி செய்த ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுருக்கிறேன் அடுத்த வந்து எனது அப்பாவும் ஒரு ஆசிரியர் தான் அவரும் காளி கல்லூரியில் தான் கற்பிக்கின்றேன் அவருக்கும் வந்து எனக்கு இந்த பாட ரீதியான உதவிகளை செய்தது அந்த காப்பா எனக்கு கற்பித்ததுக்கும் நன்றிகளை கூறி கொண் கொன்றேன் மற்றும் பெற்றோர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு மற்ற வந்து பார்த்தீங்கன்னா எங்கட ஸ்கூலில் வந்து இப்போ எனக்கு ரெண்டு வருஷம் படிக்க வந்து நல்ல கல்பாக இருந்தது எல்லா பாட என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நான் போய் எல்லா சேர்மாரையும் கேட்கலாம் இப்போ எங்களோட பிரிவண்டு இல்லாமல் நான் இப்போ வேறு சேர்மார் இப்போ ஃபிசிக்ஸு மேடம் போய் கேட்டாலும் கெல்ப்புகள் செய்வினவ அந்த பாரபட்சங்கள் இல்லாமல் பள்ளிக்கூடத்தில் உதவினாவே மற்றது வந்து பார்த்திங்களா எங்களோட முதல் வந்து அதிபருக்கு தான் நன்றி சொல்லணும் அதிபருக்கு என்னென்னு சொன்னால் எங்களுக்கு எப்பவும் நல்ல ஹெல்ப் அந்த டெக்னாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்க நல்ல ஹெல்ப்பாக தான் இருந்தார் என்ன வந்து எங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்த விழாலும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டிஸ்ட்ரிக்கில் வந்து முதலாம் இடம் எப்பவும் வந்து கிடச்சிருக்குது அதனால் வந்து அவை எடுத்த ரிசல்ட்ஸ் வந்து டூ ஏ பிஏ தான் இருந்திருக்கு அப்போ எங்களோடய எல்லாருக்கும் வந்து அப்போ ஒரு த்ரீ ஏ இல்லைன்ற ஒரு பிரச்சனையாக இருந்தால் அப்போ எங்களோடய பிரின்ஸிபலுக்கும் ஒரு விருப்பம் த்ரீஏ எடுக்கணுமெண்டா அப்போ அதில் ஒவ்வொரு வருஷமும் அவர் கொஞ்சம் நம்பிக்கையோடு இருந்தவர் அப்போ அது இந்த முறையும் வந்து எங்களோடய ஸ்கூல்லேயும் கொஞ்சம் பேரை நம்பி இருந்தவர் சார் இப்போ அந்த முறையில் நான் த்ரீ ஏ முதல் முறையாக எடுத்து டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் எடுத்ததில் இந்த மனநர் நிறைந்த ஒரு சந்தோஷத்தோடு இருக்கின்றேன் அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட பாடசாலை ரீதியில் எல்லாருமே வந்து நல்ல கெல்பாக தான் இருந்தவன் மற்ற வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஊர் வந்து அல்லியம்பதி அல்லி எம்பதி எங்களோட ஊர் வந்து எனக்கு சரியான எங்களோட ஊரில் இருக்கிறால கொஞ்சம் எங்களுக்கு இவ்வளோ வந்து செய்யக்கூடிய படிப்புன்றதில் கொஞ்சம் முக்கியத்துவம் எங்களோட படிப்பு விஷயங்கள்ல முக்கியத்துவமானது பழக்க வழக்கங்கள்லேயும் பண்புகள் நிறைந்த இருக்கிறனால ஊர் உறவினர்கள் ஒற்றுமை மற்ற சமூக ஒற்றுமை கொண்டதால் எனக்கு இந்த படிப்பில் கொஞ்சம் உதவியாக இருக்குது மற்ற இந்த எதிர்காலம் வந்து பார்த்திங்களான்டா எனக்கு ஜெய்தினபுரம் யூனிவர்சிட்டி போகிறதான் எந்த இவ்வளோ காலம் இருந்தது அதுதான் எந்த முக்கிய ஒரு விருப்பமாக நோக்க இலட்சியமாக இருந்தது அது வந்து இன்றைக்கு கிடச்சிட்டு எனக்கு அந்த யூனிவர்சிட்டி போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது அதால் எனக்கு பெருமையான சந்தோஷத்தோடும் இருக்கின்றேன் அதுக்கு அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா நான் பொறியியல் தொழில்நுட்பம் சார்ந்த கோர்ஸுகளை செலக்ட் பண்ணுறதில் கொஞ்சம் விருப்பத்தோடு இருக்கிறேன் மற்றது வந்து நான் எங்களோட பாடசாலைக்கும் ஊர் மக்களுக்கும் ஒரு விடயத்தில் வந்து அந்த ஒரு இரண்டு வருடங்களுக்கு மு முன்னதாக ஹைபிரிட் சைக்கிள் என்ற ஒன்றை வந்து கண்டுபிடிச்சு பெருமை சேர்த்தேன் என்று நம்புகின்றேன் அதிலேயும் எனக்கு ஒரு மன நிறைந்த ஒரு ஒரு நிறைவாக இருக்கின்றது மேலும் மேலும் இதே போன்ற முயற்சிகளை எடுத்து எங்களது பாடசாலைக்கும் எனது ஊருக்கும் பெருமை சேர்க்க உறவினர்கள் பெற்றோர்களுக்கும் பெருமை சேர்ப்பேன் என நம்புகின்றேன் இனிவ இனிமேல் வந்து எங்களுக்கு கீழே வந்து ஜூனியர்ஸ் வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகின்றேன் என்றால் இப்போ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச துறையை ஓயல் முடிஞ்சதன் இதன் பிற்பாடு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச துறையை செலக்ட் பண்ணி படியுங்கோ இப்போ உங்களுக்கு உங்கள் விருப்பத்துக்கு இப்போ படிக்கிறது தான் வந்து உங்களுக்கு எதிர்காலத்துக்கு வந்து உங்களோட இலட்சியத்தை இலவு அடையக்கூடியதாக இருக்கும் மற்றது வந்து பார்த்தீங்கன்னா அது பாடங்களை நல்ல இன்ட்ரெஸ்ட் வச்சு படிக்கணும் சிம்பிளை படித்து இதாண்டணும் கஷ்டப்பட்டு இதாண்டா கூட நீங்கள் இப்போ விளங்காத பாடங்களை ஃப்ரெண்ட்ஸ் டீச்சர்ஸ்கிட்ட கேட்டு இதாண்டலாம் கூடுதலாக வந்து அந்த குரூப் ஸ்டடின்னு சொல்லியிருக்கேன் அதுகளும் கொஞ்சம் குரூப் ஸ்டடி என்ன செய்யக்கே നല്ലം അതും വന്ന് ഇപ്പോൾ ഫ്രണ്ട്സുക്ക് തരികാത്ത വിഷയങ്ങളെയും തെരഞ്ഞു കൊള്ളാം മറ്റേ എതിർക്കാലം ചെല്ലിയേക്ക നിങ്ങൾ ഇതാണ് വന്ന് മുഖ്യമായ വിഷയം അത് ഫ്രണ്ട്സട്ട കേട്ട് കൊഞ്ചം പഠിച്ചുകൊള്ളത് വന്ന് നല്ലത് ഇപ്പോൾ വന്ന് ഇന്ന് ഫോന വന്ന് നാവി കഴിക്കുന്നത് എങ്ങനെ യൂട്യൂബ്സിലേം തേവയാണ് എണ്ണിന്റെ പ്രാഞ്ച കണക്ക് വീഡിയോസും ഇത് അതിലേയും നിങ്ങൾ കണക്ക കെട്ടിക്കൊള്ളതാ അത് അസാംഗം മുളങ്ങ അതുകളെ കൊഞ്ചം പയൻപെടുത്തിലും ഓക്കെ നന്റ